Praise the Lord. 17/3/2025. இன்றைய வேத வசனம்: நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2:10. இந்த நாள்ல ஏசப்பா நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிசாசானவன் சில நேரங்களில் நாம் ஏசப்பா மேல வைத்திருக்கும் அன்பினை சோதிக்கும் பொருட்டாக உபத்திரத்தையும் சோதனைகளையும் பாடுகளையும் கொடுக்கும் பொழுது நாம் பயப்படாமல் அவர் மேல் வைத்திருந்த அன்பினை விட்டுவிடாமல் மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கும்போது அவர் நமக்கு அழியாத ஜீவகிரீடத்தை கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுக்கே மகிமை. ஆமேன்.